அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்கள்ல கர்ம கிரகம், தொழிற்கிரகம், நம்மளுடைய வாழ்க்கையில அனைத்து விதமான நல்ல விஷயங்களையுமே கொடுக்கக்கூடியவர் சூரிய பகவான், சனி பகவான் அப்படின்னு சொல்லலாங்க. சனி கிரகம் மட்டும்தான் ஈஸ்வரம் பட்டம் பெற்ற ஒரே கிரகம். இவர் மனிதர்களுக்கு மட்டும் இல்லாம உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கர்மாக்களுக்குமே தலைவர்னு கூட சொல்லலாம். நம்மளுடைய வாழ்க்கையில முக்கியமான விஷயங்களான ஆயுள், தொழில், கர்மா இந்த மூன்றிற்கும் அதிபதி அப்படின்னு சொன்னா அது சனி பகவான் தான். ஒருவருடைய ஜாதகத்துல ஆயுள் ஸ்தானாதிபதி பலம் குன்றி இருந்தாலும் சனீஸ்வர பகவான் பலமாய் இருந்தா ஆயுள் தீர்க்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்மளுடைய உழைப்பு, தேசத்துண்டு, சமூக நலம் இது எல்லாத்துக்குமே காரகத்துவம் கொடுக்கக்கூடியவர் இவர்தான். கிரக வரிசையில ஆறாவதா வரக்கூடியவர். கிழமைகள்ல சனிக்கிழமைக்கு ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர். அளவுடைய அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா குருவிற்கு அடுத்த பெரிய கிரகமா சனி கிரகம் பார்க்கப்படுதுங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த சனி பகவானுக்கு உரிய சனி பெயர்ச்சியானது ஏன் ரொம்ப முக்கியமானதா பார்க்கப்படுது? இந்த ஆண்டு நிகழ இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சியில 10வது ராசியா இருக்கக்கூடிய மகர ராசியினருக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது? இந்த சனி பெயர்ச்சியில நன்மைகள் ஏதாவது தீமைகள் நடக்க போகுதா? கெடு பலன்கள் நேரிட்டா அதற்கு என்ன பரிகாரங்கள் செய்தோம் அப்படின்னா அந்த கெடு பலன்களிலிருந்து நம்மளால விடுபட முடியும் அப்படின்றதுக்கான முழு தகவலையும் தான் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய dheiva tamil சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ நோட்டிபிகேஷன் மூலியமா உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா ராசிகள்ல அதிக புகழ் வெளிச்சம் இல்லாதவங்க, பகட்டு இல்லாதது அப்படின்னா இந்த மகர ராசிக்காரங்க தான். ஆட்டுத்தலையும் மீன் போன்ற உடல் அமைப்பையும் கொண்ட மகரம் காதலுக்கு பெயர் போனவர்கள் கிடையாதுங்க. ஆனா மகரம் ஒரு நில ராசி. இவர்கள் இதர நில ராசிகளான ரிஷபம் மற்றும் கன்னியுடன் பொருந்தி போவாங்க. இவர்களை போன்ற சூழலுக்கேற்ப பொருந்தி போகக்கூடிய சகிப்புத்தன்மை நிறைந்த மனிதர்களை வேறெங்குமே பார்க்க முடியாது அப்படின்னு தான் சொல்லலாம். மகர ராசிக்காரங்க ஒரு உறவுக்காக அதிக அளவுல தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளக்கூடிய ராசியா அப்படின்னு கேட்டீங்கன்னா உறுதியா தெரியாத போது கூட அவங்கள உணர்ச்சிகளை பயங்கரமா வெளிப்படுத்தக்கூடியவங்க. இருந்தாலுமே ஒருவரிடம் காதலிக்க அனுமதி கிடைத்து விட்டா மகரத்தை போல அவங்களுடைய அன்பை தைரியமா வெளிப்படுத்தக்கூடியவங்க வேற யாருமே இருக்க முடியாது. மகர ராசிக்காரர்களுடைய ரொம்ப ஆழமான உண்மையான அன்பை பெறக்கூடிய இடத்துல நீங்க இருந்தீங்க அப்படின்னா அவங்க தன்னுடைய அன்பை உங்களிடம் ஆளுமையின்றி வெளிப்படுத்துவதை உணரும் போது உண்மையில் அவர்களை உங்களால நேசிக்காம இருக்கவே முடியாது. இந்த ராசிக்காரர்களை காதலிப்பது பரிபூர்ணமான ஆசீர்வாதம் அப்படின்றதுக்கான நிறைய காரணங்கள் ஜோதிட ரீதியா சொல்லப்படுது. இவங்க யாரிடமும் எதிர்த்து நிற்பதை வெறுப்பாங்க. மகர ராசிக்காரர்கள் மற்றவர்கள் கோபப்படும் போது கூட சகிப்புத்தன்மையுடன் தான் இருப்பாங்க. புரிதல் இவங்க கிட்ட ரொம்ப அதிகமாவே இருக்கும். இவங்க சூழ்நிலைக்கு ஏற்ப மனநிலையை மாற்றிக்கொண்டு சூழலை உற்சாகமா வைத்திருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க.
இருந்தாலுமே அவங்களுடைய பொறுமையை நீங்க அளவுக்கு மீறி சோதித்தா உங்களை விட்டு விலகக்கூடவும் தயங்கவே மாட்டாங்க. இந்த ராசிக்காரர்கள் அற்புதமானவர்கள், மென்மையானவர்கள், நாகரிகமானவர்களாகவும் இருப்பாங்க. ஆனா நேரம் வரும்போது அவங்களுடைய உறுதியை கட்டாயம் காட்டக்கூடியவங்க தான். இவங்க கடின உழைப்பாளிகள். இதனாலதான் தாங்க திட்டமிட்டது எல்லாமே நடக்கணும் அப்படின்னு அவங்க எந்த எல்லைக்குமே போவாங்க. இதனாலதான் ஒரு விசேஷம் அப்படின்றப்போ யாராலும் மகர ராசிக்காரர்களை தவிர்க்கவே முடியாது. இந்த ராசிக்காரர்கள் ரகசியமானவர்கள் கிடையாது. அவர்கள் தன்னை சுற்றி சுவர் எழுப்பிக் கொள்வதை ஒருபோதும் விரும்ப மாட்டாங்க. இருந்தாலுமே அவங்களுடைய மனதில் இடம் பிடிப்பது அவ்வளவு ஈஸியான விஷயமே கிடையாது. இந்த ராசிக்காரர்கள் யதார்த்தமானவர்கள். அவங்க எல்லோரை போலவே ஆழமா நேசிக்கக்கூடியவங்க. இருந்தாலும் ஒருவரிடம் தன் மாறாத அன்பை உடனடியா தெரிவிக்கவே மாட்டாங்க. இருந்தாலும் காலப்போக்குல இந்த ராசியினர் தங்கள் துணைக்கு அர்ப்பணிப்பானவர்கள் அப்படின்றதையும் தெரிந்து கொள்ள முடியும். அவங்களுக்கு காதலுக்கு நீங்க தகுதியானவர்கள் அப்படின்னு ஒரு முறை நினைச்சிட்டாங்கன்னா அவங்க பின்வாங்கவே மாட்டாங்க. அவங்களுடைய வாழ்நாள் முழுவதையுமே உங்களை காதலிக்க அர்ப்பணித்து விடுவாங்களாம். இந்த ராசிக்காரர்கள் தங்களுடைய குடும்பத்தை பாதுகாப்பதை விட வேற என்றுமே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க. தங்களுடைய குடும்பத்துல ஒருவராக நினைத்துட்டாங்கன்னா உங்களை பாதுகாப்பார்கள். உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்கு ஆதரவாகவே நிற்பாங்க. நம்பகமானவர்களும் நிலையானவர்களாகவும் இருப்பாங்க. சரி விகிதத்துல அன்பானவர்களும் கூட. எத்தனை வருடங்களானாலும் அவர்களுக்குள் இருக்கக்கூடிய காதல் அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும். அவங்க தங்களுடைய முடிவில்லாத அன்பையும் ஆதரவையும் அவங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட எப்பயுமே காமிச்சிட்டே இருப்பாங்க. இவங்க தன்னம்பிக்கை நிறைந்தவர்கள், தைரியமானவர்கள்னு கூட சொல்லலாம். ஆழ்மன விருப்பங்களை அடைய சத்தமில்லாமல் கடினமா உழைக்கக்கூடியவங்க தான். தங்களுடைய குடும்பத்தையும் சேர்த்தே உயர்த்துவாங்க அப்படின்னு சொன்னா அது இந்த ராசிக்காரர்கள் தாங்க. இவ்வளவு மதிப்பு மரியாதையும் உள்ள இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சியானது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது? ராசி சக்கரத்துல 10வது ராசியா இருக்கக்கூடிய இந்த மகர ராசி ஏழரை சனியிலிருந்து விடுதலை அடையும் மகர ராசிக்காரர்கள் இந்த சனி பயிற்சியில என்னென்ன நன்மைகளை அடைய போறீங்க, எந்தெந்த விஷயங்களை நீங்க கவனமா இருக்கணும், எந்த மாதிரியான பரிகாரங்கள்லாம் நீங்க செய்யணும்னா, இப்போ கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீன ராசியை நோக்கி பயணிக்க இருக்காரு. கணக்கை முடிக்கும் கடவுள் அப்படின்னா அது சனி பகவான் தான். காலபுருஷ சக்கரம் மேஷத்தில் ஆரம்பித்து மீனத்துல முடியும். மீனத்தில் சனி பிரவேசிக்கிறப்போ அதனுடைய மொத்த சுற்றுமே நிறைவடையும். பாரபட்சமே இல்லாமல் தண்டனை மற்றும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய நீதிபதி தான் சனி பகவான். நீங்கள் செய்யக்கூடிய நல்லது கெட்டது இப்படி எல்லா கர்மங்களுக்கும் ஏற்ற அனைத்து பலன்களையுமே அள்ளி கொடுக்கக்கூடியவர். சனி பகவான் துலாம் ராசியில உச்சமடைகிறாரு. பிளஸ்ஸா இருந்தாலும் சரி மைனஸா இருந்தாலும் சரி மொத்தமா கணக்கை கொடுத்துட்டு போறவர் தான் இவர் அப்படின்னு சொல்லலாம். இந்த சனி பகவான் மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி எந்தெந்த பிரச்சனைகளை கொடுக்க முடியுமோ அத்தனை கஷ்டங்களையுமே கொடுத்திருக்கும். குறிப்பா உத்திராடம் திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில சந்திக்காத எல்லா பிரச்சனைகளையுமே இந்த காலகட்டங்களில் நீங்க சந்திச்சிருப்பீங்க. லீகல், இல்லீகல் இப்படி எல்லா பிரச்சனைகளாலுமே நீங்க அவதிப்பட்டு வந்திருப்பீங்க. கடன், நோய், வழக்குகள் இப்படி மொழி தெரியாத ஊர்ல கூட பிரச்சனைகள் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருந்திருக்கும். எதிரிகள் தொல்லை, சத்ரு தொல்லை, வம்பு வழக்கு போன்றவற்றால் அவதிப்பட்டு வந்திருப்பீங்க. குரு பெயர்ச்சியால் கொஞ்சம் தப்பித்திருந்த இந்த ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய ஆண்டு மகத்தான ஆண்டாக அமையும். பூரணமாக ஏழரை சனியிலிருந்து விடுபட போறீங்க. 22.5 ஆண்டுகளுக்கு பிறகு இனி இவர்கள் வாழ்வுல யோகம்தான்னு சொல்லலாம். தொட்ட காரியங்கள் அனைத்திலையுமே இனி வெற்றி கொடியை நாட்டுவீங்க. எங்கே அவமானம் பட்டீங்களோ, எங்கே தொலைந்தீங்களோ அங்கே சாதித்து காட்டக்கூடிய காலமாக தான் இந்த சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு இருக்கு. விட்டதை பிடிக்கக்கூடிய காலகட்டமாகவும் பொது தளத்துல அங்கீகரிக்கப்படுவீங்க. சபையில் இவர்களுடைய குரல் அப்படின்றது இனி எடுபடும். குழந்தை, பூர்வீக சொத்து, இடம் தொடர்பான விஷயங்கள்ல கடும் பாதிப்பை சந்தித்து வந்த மகர ராசிக்காரர்களுக்கு இனி நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு இனி வெற்றி பாதை தான் சொல்லலாம். சனி ஆட்சி பெற்றவர்கள் மகர ராசிக்காரர்கள். ஏழரை சனி நடந்து வந்தாலும் பல்வேறு நன்மைகளையும் சனி பகவான் கட்டாயம் உங்களுக்கு கொடுத்திருப்பாரு. ஏழரையால் பாதிக்கப்பட்ட உங்களுக்கு 2025ஆம் ஆண்டுல நல்ல பலன்களை சனி பகவான் கொடுக்க போறாரு. இனி உங்களுக்கு எல்லாமே ஏறுமுகம்தான். நினைத்த காரியங்கள் உங்களுக்கு கைகூடும். உங்களுடைய இலக்குகளை நோக்கி வேகமா நீங்க முன்னேறிட்டே இருப்பீங்க. புதிய வீட்டுக்கு மாறக்கூடிய யோகம் இருக்கு. நீண்ட நாள் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணம் அப்படின்றது வந்து சேரும். ஆரோக்கியத்துல நீங்க கவனமா இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கு. வங்கி கடன் தொடர்பான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். மனக்குறைகள், பாரங்கள் குறையும். குடும்பத்துல சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து போகும். மகத்தான ஆண்டாக தான் இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கு. நீங்க இந்த விஷயத்துலலாம் நீங்க வெற்றி கிடைத்தாலுமே நீங்க என்னென்ன விஷயங்களை தவிர்க்கணும் அப்படின்னா, குழந்தை தொடர்பான விஷயங்கள்ல ஏறுமுகம் உண்டாகும். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி மூன்றாம் பார்வையா வீட்டை பார்க்கிறாரு. இது புத்திரஸ்தானமா சொல்லப்படுது. அதனால குழந்தைகள் விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா ஈடுபடணும். குரு பகவான் ஆறாம் வீட்டுல இருக்காரு. இரண்டாம் இடத்தில் ராகு இருப்பதால நீங்க பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் புத்திசாலித்தனமா பயன்படுத்தணும். இதுவே கல்வி. மகர ராசிக்காரர்கள் வைராக்கியமாகவும் தங்களுக்கு பிடித்த விஷயங்கள்ல பிடிவாதத்துடனுமே செயல்பட்டு வரக்கூடியவங்க. எந்த ஒரு செயலை எடுத்தாலும் அதோட எல்லை வரை போவாங்க. அதனை ஆக்கப்பூர்வமாகவும் பயனுள்ளதாகவும் இருப்பதில் பயன்படுத்தினால் வெற்றி உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இதுவே மகர ராசி பெண்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சியானது அனுகூலமா உங்களுக்கு இருக்கு. புத்திரகாரகன் குரு ஆறாம் இடத்துல இருப்பதால குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கூடுதல் கவனம் செலுத்தணும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் ராசியை பார்ப்பதால உடல்ல உஷ்ணம் அதிகரிக்கும். தேவையான இயற்கை வைத்தியங்களை எடுத்துக்கொள்ளணும். குழந்தைகள் விஷயத்துல டென்ஷனாக இருப்பது உங்களுக்கு நன்மை கொடுக்கும். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் அப்படின்றது தொடர்ந்து வந்துட்டு இருந்துச்சு, நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த நினைக்கணும் அப்படின்னு அந்த விஷயத்த செய்ய போனா அந்த விஷயத்துல தடைகள் ஏற்பட்டுட்டே இருக்கு அப்படின்னா இந்த சனி பயிற்சி காலகட்டத்துல நீங்க இந்த பரிகாரங்கள்லாம் செய்யலாம்.
மகர ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சிக்கு பிரத்யேகமான பரிகாரங்கள் எதுவும் தேவையில்லைங்க. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு, ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு கிரகத்துக்கும் பரிகாரங்கள் செய்யலாம். பெருமாள் ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். 100க்கு 200 மதிப்பெண்கள் வாழ்வில் பெற்று வாழ்வில் வெற்றி கொடியை நாட்டக்கூடிய சனி பெயர்ச்சியாக தான் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இன்னைக்கு வீடியோல இந்த சனி பெயர்ச்சியில ராசி சக்கரத்துல 10வது ராசியா இருக்கக்கூடிய இந்த மகர ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டா நீங்க என்னென்ன பரிகாரங்களை செய்தோம் அப்படின்னா அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட முடியும் அப்படின்றதா முழுமையா இந்த வீடியோல தெரிஞ்சிருப்போம். இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள வகையில தான் இருந்திருக்கு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க என்ன நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.